सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। गृहेष्वपि निवेशोऽयं पुंसां भवितुमर्हति।
महतां खलु विप्रैषे
उत्तमश्लोकपादयोः छायानिवृत्तचित्तानां कुटुम्बे स्पृहामतिः संशयोऽयं महान् ब्रह्मन् दारागारसुधादिषु सक्तस्य चित् कृष्णे तमसु श्रीशुक उवाच बाढमुक्तं भगवद उत्तमश्लोकस्य गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।
सिद्धिरभूत् तिरच्युता।
सद्गुरुमूर्ति की जय। जन्माद्यस्य यतोऽन्वयादितरतश्चार्थेष्वभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः। तेजो वारिमृदां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा धाम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये। वंशीविभूषितकरात् नवनीतराभात् पीताम्बरात् अरुणबिम्बफलादरोष्टात् पूर्णेन्दुसुन्दरमुखात् அரவிந்தநேத்ராத் கிருஷ்ணாத் பரம் கிமபி தத்வமஹம் ந ஜானே. நம்மளுடைய இந்த பாரத தேசத்தில் பலவிதமான ஒரு மங்களமான செயல் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. அதில் நம்மளுடைய பெரியவர்கள்லாம் அனுபவித்தது ஒவ்வொரு பண்டிகை, பலவிதமான பண்டிகைகளை நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அதில் விநாயகர் சதுர்த்தின்னு இருக்குது, அது விநாயகரனுடைய பர்த்டே. அதே மாதிரி சரஸ்வதி ஜெயந்தின்னு இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது, நிறைய பண்டிகை இருக்குது. இதெல்லாம் வந்து பண்டிகைகள். அதே மாதிரி விரத பூஜைகள்னு சிலதெல்லாம் இருக்குது. அது வந்து வரலட்சுமி விரதம், அதே மாதிரி நாக சதுர்த்தி விரதம், நிறைய கல்போக்தமான விரதங்கள்லாம் இருக்குது. அஸ்வத்த பிரதட்சிணங்கிற ஒரு விரதம் நிறைய இருக்குது. அதே மாதிரி அதில் ஒன்று தான் சிவராத்திரி விரதம், அதில் ஒன்று தான் வந்து ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விரதம். இந்த ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விரதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் பூஜை செய்கிறோம். கிருஷ்ணன் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொன்னாக்க, கிருஷ்ணன் தான் வந்து நம்ம பூமியில் கடைசி அவதாரம், பகவானாக அவதாரம் பண்ணதில்லை. இப்பயும் அதே கிருஷ்ணன் சொல்கிறார், யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம். எப்போ எப்பொழுதெல்லாம் தர்மம் கிளானி ஏற்படுறதோ அப்பெல்லாம் நான் வந்து அவதாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி தர்மம் கிளானி ஏற்பட்டதுக்காக தர்மத்துக்காக அவதாரம் தான் பகவான் பகவான் விஷ்ணு அவதாரம் பண்ணுறார். தர்மத்துக்காகத்தான், தர்மத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதில் பலவிதமாக இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய அவதாரம் இருக்குது. எல்லாமே வேதத்துக்கு சம்மந்தப்பட்டது தான். முதல்ல வேதத்தை சம்ரக்ஷணம் பண்ணுறதுக்காக வேண்டியவே மத்ஸ்யாவதாரம் பண்ணினார். வேதத்தை சம்ரக்ஷணம் பண்ணி அந்த வேதத்தினுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா, வேத வேதம்ங்கிறது ஈஸ்வரனுடைய ஞானம். அந்த வேதம் லோகத்துக்கு பிரயோஜனப்படணும். லோகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், நம் போன்ற இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வேதம் பிரயோஜனமாக இருக்குது. அந்த வேதத்தை பிரயோஜனப்படுத்தணுங்கிறதுக்காக, அந்த வேதம் எங்கே எங்கே உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவதாரம், அதுதான் வராக அவதாரம். வராக அவதாரம் செய்து பூமியை உத்தாரணம் பண்ணினார். அந்த பூமியில் போய் அத்தனை பேர் யாகங்கள்லாம் செய்து வேதத்தில் சொன்னப்பட்டி அனுஷ்டானம் பண்ணினா, யாகம் செய்தால் என்ன பிரயோஜனமோ அதுதான் வந்து கூர்மாவதாரத்தின் மூலமாக காமிக்கிறார். யாகம் செய்தால் அமிர்தம் பிரயோஜனம், அது கூர்மாவதாரத்தின் மூலமாக காமிக்கிறார். அடுத்து வராக அவதாரம், அடுத்து நரசிம்ஹாவதாரம். தர்மத்துக்கு யாரெல்லாம் விரோதமாக இருக்காளோ அவளெல்லாம் ஒழிச்சிடுவேன்றது காமிக்கிறதாக தான் கூர் வராக அவதாரம், நரசிம்ஹாவதாரம் இதெல்லாம் நடக்கிறது. எல்லாம் செய்துட்டே வந்த கிருஷ் பகவான் கடைசியில் அந்த தர்மப்படியே தான் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் ராமாவதாரம், நான் அனுஷ்டானம் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராமாவதாரம் பண்ணினார்.
ராமாவதாரன் மூலமாக தர்மத்தை தானே அனுஷ்டானமும் பண்ணி காமிச்சார். அடுத்து கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணாவதாரங்கிறது என்ன அப்படின்னா, அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தர்மம் அப்படிங்கிறத எப்படி நடந்துக்கணும், அது தர்ம சூக்ஷ்மம்னு ஒன்று இருக்குது. இதை காமிக்கிறதுக்காக வேண்டி தான் கிருஷ்ணாவதாரம் பண்ணார் சுவாமி. பூமி திருப்த நிருபவியாஜ அப்படின்னு பாகவதம்ங்கிற புராணத்தில் கிருஷ்ணன் ஏன் அவதாரம் பண்ணுறார்? பூபாரத்தை நீக்கிறதுக்காக அவதாரம் பண்ணினார். பூமியில் அசுரப்பிராயர்களான ஜனங்கள் நிறைய வந்துட்டா. பூமாதேவி பசு ரூபத்தில் பிரம்மதேவனிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணுறா, எனக்கு வந்து பூபாரம் தாங்கலை, எனக்கு வெயிட்டு தாங்கலை அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணினதும் உடனே பிரம்மா ஸ்ரீ பெருமாள் பரமாத்மாவனிடத்துல க்ஷீராப்தியில் விஷ்ணுவனிடத்துல போய் கூட்டின்னு போய் விஷ்ணுவனிடத்துல பிரார்த்தனை பண்ணுறா. புருஷ சூக்த விதினா, புருஷ சூக்தத்தை வச்சு பூஜை பண்ணுறா. புருஷ சூக்தங்கிற சூக்தத்தை, வேதத்தில் வர சூக்தத்தை சொல்லி பூஜை பண்ணுறா விஷ்ணுவை. பூஜை பண்ணினதும் விஷ்ணு சந்தோஷமாகி என்ன வேணும்னு கேட்டார். இந்த மாதிரி பூமி ரொம்ப பாரமாக இருக்கேன்னு சொன்னதும் நான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி பூமியினுடைய பாரத்தை நீக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பூமி பூமியினுடைய பாரத்தை நீக்கிறதுக்காக கிருஷ்ணாவதாரம் பண்ணுறார். அந்த ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் ரொம்ப அழகானது, ரசமயமானது. எத்தனையோ பக்தர்கள் கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பாடுறார்கள். நிறைய அடியார்கள் கிருஷ்ணனுக்கு உண்டு. அப்பேற்பட்ட அந்த krishna jayanthi ரொம்ப விசேஷமாக நம்மளால் கொண்டாடப்படுறது. ஏன் அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணன் வந்து நமக்காகத்தான் வாழ்ந்துட்டு போனார். அது மாத்திரம் இல்லை, கிருஷ்ணன் வந்து நமக்கு பண்ணின உபதேசம் பேர் பகவத்கீதைன்னு. அந்த பகவத்கீதை எல்லா தர்மத்தை விட உத்தமமான தர்மமாக இருக்குது. அது எல்லாராலையும் கேட்கப்படுறதா இருக்குது. ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மாஷ்டமி அப்படிங்கிற விரதமானது நம்ம முன்னோர்களால் ரொம்ப அழகாக அதை வந்து அனுஷ்டானம் பண்ணிட்டு வர்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பகவான்னு சொல்கிறது அவரை மட்டும்தான். எல்லா தேவதைகளையும் அந்தந்த தேவதைகளினுடைய பேரை மாத்திரம் சொல்லி அதுதான் தேவதைகள். ஆனால் கிருஷ்ணா கிருஷ்ணனை மட்டும் கிருஷ்ணன்கிறவர் பகவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவரை பற்றின அந்த புராணத்துக்கு ஸ்ரீமத் பாகவதம்னு பேர். அவருடைய பக்தாளுக்கெல்லாம் பாகவதர்கள்னு பேர்.
அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அவதார தினம் ரொம்ப உற்சாகமாக கொண்டாடும். எல்லா ஊர்கள்லையும் பாரதம் பாரத தேசம் முழுக்க அத்தனை ஊர்லேயும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படி கொண்டாடுவார்கள். அதுவும் கோகுலம் பிருந்தாவனம்னு அவர் பிறந்த ஊர் மதுரைக்கெல்லாம் போனோம்னா ரொம்ப கொண்டாடுவார்கள். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விரதம் பகவான் வந்து முழு ஐஸ்வர்யத்தோடு பிறந்த ஒரு அவதாரம் கிருஷ்ணாவதாரம். ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய தர்மஸ்ய யசச ஸ்ரீயா வைராக்கியா அத மோக்ஷஸ்ச ஷண்ணாம் பகயித்யுச்சதே அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் பகவான் அப்படிங்கிறதுனுடைய நிர்வசனம் விஷ்ணு புராணத்தில் வருது. பகவான்னா என்னென்ன, யாருக்கு பகவான்னு பேர் வைக்க முடியும்? யாருக்கு பகவான்னு பேர் வைக்க முடியும்னா ஐஸ்வர்யஸ்ய, யாருக்கு அதிகமான ஐஸ்வர்யம் இருக்கோ அவளுக்கு பகவான்னு ஒரு பேர் கொடுக்கலாம். ஐஸ்வர்யஸ்ய. இதில் வந்து ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும் போகாது, ஆறு லட்சணம் சொல்லியிருக்கு பகவான் அப்படின்னா. இந்த ஆறு லட்சணத்தில் ஏதாவது ஒன்று மட்டும் இருந்தான்னா போகாது. ஐஸ்வர்யம்னு வேணும். சமக்ரஸ்ச ஐஸ்வர்யஸ்ய மோக் அத மோக்ஷஸ்ச ஷண்ணாம் பகைத்யுச்சதேன்னு ஆறு லட்சணம் சொல்லியிருக்கு. இந்த ஆறும் சமிருத்தியா ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கிருஷ்ணனை நாம் நம்மளுடைய குழந்தையாக நினச்சி பூஜை பண்ணக்கூடிய ஒரு அழகா அழகான விரத பூஜை. இதை வந்து நம் பெரியோர்கள்லாம் அனுபவித்து அனுபவித்து இந்த பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி இன்னைக்கு கிருஷ்ணன் வந்து புராணத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணனுடைய அவதாரம் சொல்கிறது. கிருஷ்ணாவதாரத்துலேருந்து நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒன்று ரெண்டு விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன். கிருஷ்ணாவதாரத்துலேருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அது வந்து நமக்கு உண்டான ஒரு, நம்ம வாழ்க்கைக்கு உண்டான ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக கிருஷ்ணனுடைய பிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னான்னா, கிருஷ்ணன் பிறக்கும் பொழுதே ரொம்ப கஷ்டத்தில் பிறந்தார். கிருஷ்ணாவதாரத்தில் ரொம்ப பிரதானமாக அதை தான் காமிக்கிறது. எல்லாருக்கும் லோகத்தில் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கும். கஷ்டங்கள்லாம் வந்தாலும் கஷ்டம், ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட மனசு ஒடிஞ்சு போய் தலையில் கை வச்சுன்னு உட்காந்துருவோம் பொதுவாக எல்லாருமே. ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் காமிக்கிறார், பிறக்கிறதே கஷ்டத்தில் தான் பிறக்கிறார். எங்கன்னா ஜெயிலில் பிறக்கிறார், மதுராவில் ஜெயிலில் பிறக்கிறார்.
ஜெயிலில் பிறந்தாலும் சரி, பிறந்ததான் ஜெயிலில் பிறக்கிறாருன்னு நினச்சா எங்கேயோ ஒரு ஆற்றுல போய் வளர்றார். கிருஷ்ணன் எங்கள் குருநாதர் சொல்லுவார், ஒரு நாள் கூட உழைக்காமல் சாப்பிடவே மாட்டாராம். அப்பேற்பட்ட குழந்தை, உத்தமமான பகவான் அவர். கிருஷ்ணன் அப்படி இருந்தார். ஒரு நாள் கூட மாடுமே தனக்கு வ விவரம் தெரிஞ்சு வயசாகி நடக்க ஆரம்பித்த அன்னிலேருந்து மாடு மேய்ச்சார். மாடு மேய்ச்சி உழைக்காமல் ஒரு நாள் கூட இருந்ததே இல்லை. இது பெரியவனாய மதுரைக்கு வந்தார். பெரிய பெரியவனாகி மருது மதுரைக்கு வந்தார். மதுரையில் வந்தும் நிறைய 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 அவருக்கு கஷ்டங்கள் வந்துட்டே இருந்தது. நிறைய ராட்சசாலாம் வந்தால் அவருக்கு அப்படி இருந்தது. இருந்தாலும் அவர் என்ன நமக்கு அதன் மூலமாக காமிக்கிறார்னா, கஷ்டத்தை கஷ்டம்னு நினச்சி எடுத்தோம்னா அது கஷ்டம், அதை பின்ன உதறணும், கஷ்டம் இல்லை இது. அது லகுவாக எடுத்துக்கிற விதானத்தை நமக்கு காமிக்கிறார். இது கிருஷ்ணாவதாரத்தில் ரொம்ப பிரதானமாக நமக்கு காமிக்கிறார். அதே மாதிரி கிருஷ்ணாவதாரத்தில் நிறைய நமக்கு குருவாக இருக்கார் கிருஷ்ணன். அதனால தான் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும், கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தோத்திரம் வரும். வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கிருஷ்ணன் வந்து ஜெகத்குருவா ஏன் வந்தார்னா எல்லாத்தையும் நமக்கு காமிச்சார் அவர். எல்லாத்தையும் நமக்கு வாழறது எப்படின்னு சொல்லி கொடுத்தார், மோட்சம் எப்படின்னு சொல்லி கொடுத்தார், ஒரு மாடு மேய்க்கிறது எப்படின்னு கூட கிருஷ்ணன் சொல்லி கொடுத்துருக்கார். இதை மாதிரி கீழேருந்து ஆரம்பித்து மேல் வரலும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த ஒரு அவதாரமாக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் அமையிறது. அந்த கிருஷ்ண ஜெயந்தியை நாம் வந்து ரொம்ப அழகாக கொண்டாடுறோம். அது பெரியவர்கள் நமக்கு ரசிகர்களாக இருந்ததுனால நமக்கு அந்த கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப அழகாக அப்படியே அவள் வந்து நமக்கு கொண்டாடுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. கிருஷ்ணன் வந்து இரவு நேரத்தில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் அவதாரம் பண்ணுறார். தமத்புதம் பாலகமம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாயுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபிகௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோதசௌபகம் மகார்ஹ வைடூர்ய கிரீடகுண்டலத்விஷா பரிஸ்வக்த சஹஸ்ரகுந்தலம் உத்தாம காஞ்சன் கிருதகங்கனாதிபிஹ விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அவதார ஸ்லோகம் எந்த புராணத்தில் வருதுன்னா, எல்லா புராணத்துலேயும் கிருஷ்ணனை பற்றி எல்லா புராணத்துலேயும் வராத புராணம் கிடையாது. ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் தான் கிருஷ்ணனையே பற்றி சொல்லக்கூடிய ஒரு புராணம். அதில் கிருஷ்ண அவதாரத்தை பற்றின ஸ்லோகம் நான் இப்போ சொன்ன ஸ்லோகம்.
கிருஷ்ணா அவதாரம் பண்ணின ஸ்லோகம். எப்படி கிருஷ்ணன் அவதாரம் பண்ண, தம் அத்புதம், அத்புதமாக அவதாரம் பண்ணினார். எப்படி இருந்தார்னா சதுர்புஜம் சங்க கதாயுதாயுதம். அவதாரம் பண்ணும் பொழுது குழந்தையா இருந்தார். குழந்தையா இருந்தாலும் சங்க சக்கரத்தோட சதுர்புஜத்தோட இருந்தார். நாலு கைகளோட தரிசனம் கொடுத்தார். வசுதேவ தேவகி இவா ரெண்டு பேரும் அம்மா அப்பா இவா ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணினா. கிருஷ்ணன் வந்து நம்மளை மாதிரி சாதாரண மனுஷால மாதிரி பிறக்க மாட்டார். அவர் அஜன்னு பேர், பிறப்பற்றவர் அவர். பின்ன ஏன் வந்தார்னா அவதாரம் பண்ணினார். அதுக்கு பேர் அவதாரம்னு பேர். அதனால தான் நமக்கும் அவருக்கும் வித்தியாசம். மனுஷனாக பிறந்தாலும் பகவானுக்கு என்ன வித்தியாசம்னா அவர் அஜன்னு பேர், பிறப்பற்றவர். ஆனால் அவர் வந்து அவதாரம் பண்ணுறார். அவதாரம் பண்ணி நிறைய தர்மத்துக்கு, லோகத்துக்கு ஹிதமான, தர்மத்துக்கு விரோதமான எல்லாரையும் ஒழித்து லோகத்துக்கு ஹிதமான காரியங்களை நிறைய செய்கிறார். இதனாலேயே அவள்லாம் அவதார புருஷாள் அப்படின்னு சொல்கிறது. அந்த கிருஷ்ணனுடைய இந்த ஜென்மாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனை எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய கல்பங்கள்னு இருக்குது. நம்மளுடைய இந்த சனாதன தர்மத்தில் ரொம்ப அழகு என்னென்னா எல்லா பூஜைகளும் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இருக்குது, சரஸ்வதி பூஜை இருக்குது, இது மாதிரி நிறைய பூஜா விதானங்கள். கல்போக்தம்னு பேர் இதுக்கு பேர். இந்த கல்போத்தமாக எல்லா விரதங்களையும் நம்ம செஞ்சுட்டே வரணும். செஞ்சுட்டே வரவா நிறைய இருக்கும் இல்லையா? இதில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்திங்கிறது ஒரு விரதம், விரத பூஜை. அது கிருஷ்ணனை நினச்சி அன்னைக்கு முழுக்க விரதமாக இருந்து காலம்பரிலேருந்து ராத்திரி முடிய சாப்பிடாமல் இருந்து முடிஞ்ச முடியாதவர்கள் முடிஞ்ச வரலும் அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணிக்கலாம். அதுதான் நம்ம தர்மத்தில் உள்ள அழகு. நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு நியமம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம். முடிஞ்சதுன்னா பூர்ணமாக செய்யலாம். விரதத்தை செய்யணும், அதுதான் முக்கியமே தவிர இப்படி செய்யணும் அப்படி செய்யணுங்கிறது நம்மளுடைய தர்மசாஸ்திரத்தில் ரொம்ப அதில் நியமம் கொடுக்கல. முடிஞ்ச வரலும் விரதத்தை அனுஷ்டானம் பண்ணிக்கலாம். அப்பேற்பட்ட அந்த விரதம் ராத்திரி வரலும் இருந்து அதை எப்படி ரசிக்காலாக இருந்து ரசிச்சிருக்கா பாருங்க. அவாவாளுடைய கிரகத்திலேயே ஸ்ரீ கிருஷ்ணன் வரதாக நினச்சி இன்னைக்கு கிருஷ்ணன் நம்மாத்துக்கே வரார் அப்படின்னு நினச்சி எல்லா வீட்லேயும் கிருஷ்ணனுடைய பாதத்தை எழுதுவா. கீழே முழுக்க மாவுனால கிருஷ்ணனுடைய பாதங்களை எழுதி நேராக சமயக்கட்டில் போய் அங்கே ஒரு வெண்ணெய் வச்சிருக்கிற கலையத்துக்கு வரலும் அந்த பாதத்தை எழுதியிருப்பா. அந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் கிருஷ்ணன் வந்து பூஜைக்கு வரார். பூஜா ரூம் வரையிலையும் அந்த பாதம் இருக்கும். அப்படி அழகாக அனுபவித்து ரசித்து ரசித்து பண்ணக்கூடிய இந்த பூஜை கிருஷ்ண பூஜை. அன்றைக்கி ராத்திரி கிருஷ்ணனுடைய விக்கிரகமோ அல்லது கிருஷ்ணனுடைய படமோ இதை வச்சு அதுக்கு கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிரியமானது நவநீதம்ங்கிற வெண்ணெய். இந்த பசு பசுவினுடைய வெண்ணெய். இதுக்கு என்ன, இதெல்லாமே தத்துவந்தான்.
வெண்ணெய்ங்கிறது என்னென்னா, ஏதோ வெண்ணெய்னா பசுகிட்டேருந்து வருதுங்கிறது நமக்கு தெரியும். வெண்ணெய்ங்கிறது என்ன, எப்படி இருக்குது? சுத்தமாக இருக்குது. வெண்ணெய்ங்கிறது எப்படி இருக்குது? வாசனையாக இருக்கும். வெண்ணெய்ங்கிறது எப்படி இருக்கும்? உருகிறதாக இருக்கும். வெண்ணெய்ங்கிறது எப்படி இருக்கும்? மேலே உரியில வசத்தியாக இருக்கும். இதே மாதிரி நம்மளுடைய மனசை, நம்மளுடைய சித்தத்தை வச்சுக்கணும். வெண்ணெய்ங்கிறது எப்படி உருகிறதோ அதே மாதிரி நம்மளுடைய மனசானது உருகணும் நல்ல விஷயங்களுக்காக. நல்ல விஷயத்தை கேட்டால் உருகணும். பக்தியில் கிருஷ்ணனை நினச்சா உருகணும், பக்தியை நினச்சா உருகணும். அதே மாதிரி வெண்ணெய் எப்படி வாசனையாக இருக்கோ நம்மளுடைய மனசு அதே மாதிரி வாசனையாக இருக்கும். வெண்ணெய் எப்படி வசத்தியாக உரியில மேலே இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய மனசானதும் வசத்தியாக மேலே வச்சுக்கணும். மனசை தாழ்த்தக்கூடாது, மேலே வசத்தி வச்சுக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தத்துவத்தை காமிக்கக்கூடியதான் இந்த நவநீத பிரியன்னு கிருஷ்ணனுக்கு ஒரு பேரே உண்டு. அந்த அர்ச்சனையிலேயே வரும், நவநீத பிரியாய நமஹ அப்படின்னு. அப்படி இருந்ததுன்னா அந்த வெண்ணையை ரொம்ப பிடிச்சு தன் மேலேயே தன் அந்த வெண்ணெய் குடத்தை வச்சு கட்டின்னு இருக்கிற மாதிரி எத்தனை ஃபோட்டோ இருக்குது கிருஷ்ணனுடைய படம் ஃபோட்டோ. அதே மாதிரி அந்த வெண்ணெய் ரொம்ப பிரியம் அவருக்கு. அந்த வெண்ணெயை அவருக்கு கொடுக்கறது. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து விதானமாக விக்கிரகம் இருந்ததுன்னா அந்த விக்கிரகத்தை பால்னாலையும் மஞ்சள்னாலையும் தயிர்னாலையும் சந்தனத்தினாலையும் இதே மாதிரி இருக்கக்கூடிய மங்களமான திரவியங்கள்னால அவரை பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி அவரை மறுபடியும் தொடச்சி அவருக்கு சில ஆபரணங்கள்லாம் வச்சு அழகாக அலங்காரம். கிருஷ்ணனுங்கிறதே ரொம்ப அழகான விக்கிரகம் மூர்த்தி. எந்த ஒரு தேவதைகளுக்கும் இவ்வளோ ரகமான மூர்த்தி இருக்காது, அதாவது விக்கிரகம் இருக்காது. கிருஷ்ணனுக்கு தான் அவ்வளோ விக்கிரகம் இருக்குது. சின்ன குழந்தையா வேணுங்கிற கிருஷ்ணன்னு வேணும்னா குழந்தையா இருப்பார். அது வந்து தவிழ்ந்த கிருஷ்ணன்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் கொஞ்சம் வய வயசான கிருஷ்ணன் நவநீத பிரியன்னு ஒரு கையில் வெண்ணெயை வச்சுன்னு ஒரு கையை நீட்டின்னு நர்த்தனம் ஆடுற மாதிரி ஒரு நிலையில ஒரு கிருஷ்ணன் இருப்பார். இது முடிஞ்சதுன்னா மாடு மேய்க்கிற மாதிரி ராஜகோபாலன் மன்னார்குடியில் இருக்கார் பாருங்க, அதே மாதிரி சில கிருஷ்ணன் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தசாரதிங்கிற கிருஷ்ணன் இருப்பார். அதுக்கு நடுவுலையே வேணுகோபாலன்னு கிருஷ்ணன், பிரசித்தமான கிருஷ்ணன். ஒரு காலை ஊனி மற்றொரு காலை மடித்து வச்சு திரிபங்கி லலிதாகாரனாக, அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூணு வளைவோட, காலில் ஒரு வளைவு, இடுப்பில் ஒரு வளைவு, கழுத்தில் ஒரு வளைவு, இது பேர் திரிபங்கி லலிதா கிருதம்னு பேர். அப்படி மூணு வளைவோட ஒரு கையில் இரண்டு கைகளை புல்லாங்குழலை ஏந்தி புல்லாங்குழலை வாசிக்கிற மாதிரி உள்ள கிருஷ்ணனுக்கு பேர் வேணுகோபாலன்னு பேர். பின்னாடி பசுமாடும் இருக்கும். இதே மாதிரி இது பிரசித்தமான கிருஷ்ண விக்கிரகம். இது எல்லா ராத்துலேயும் அநேகமாக எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இப்படி தான் கிருஷ்ணன் இருப்பார்.
அதுக்கப்புறம் பார்த்தசாரதியான கிருஷ்ணன். எத்தனை ரகமான விக்கிரகம் இருக்கு பாருங்க. வேற எந்த தேவதைகளுக்கும் கிடையாது. வேற எல்லா தேவதைகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும் விக்கிரகம். கிருஷ்ண விக்கிரகம் மட்டும் அப்படி அழகாக இருக்கும். வித வித விதமான ரகத்தில் அப்படி உபாசனை பண்ணியிருக்கா பெரியவாள்லாம். விதவிதமாக கிருஷ்ணன்ட்ட உபாசனை பண்ணியிருக்கா. அந்த கிருஷ்ணனுக்கு அலங்காரம் பண்ணி அவருக்கு பலவிதமான பக்ஷணங்களை செய்து, நம்ம அதுக்கு குழந்தை வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவானா பெரியவாள்லாம் பக்ஷணம் பண்ணுவாள். எங்கேருந்தோ ஊர்லேருந்து படிச்சுட்டு இருக்கான் அவன் குழந்தை, அங்கேருந்து ஊருக்கு நம்ம நம்ம ஆத்துக்கு வந்தான் அப்படின்னு சொன்னான்னா குழந்தைகள் அவனுக்கு என்னென்ன வேணுமோ பிடிச்ச பதார்த்தங்களை பக்ஷணங்களை பண்ணி கொடுக்குற மாதிரி பக்தியில் ரசிச்சிருக்கா. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை ரசித்து பக்ஷணங்கள்லாம் பண்ணி கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணி கிருஷ்ணா அஷ்டோத்தரம் சொல்லி நே பூஜை பண்ணி அந்த கிருஷ்ணனுக்கு மங்களமான ஹாரதி பண்ணி இந்த பூஜையை முடிப்பா. இது ரொம்ப அழகான ஒரு உற்சவம். இது யாரெல்லாம் வந்து அனுஷ்டானம் பண்ணுறாளோ அவளுக்கெல்லாம் கிருஷ்ணன் வந்து பரமானுகிரகத்தை பண்ணுறார். தானே குழந்தையாக இருக்கார். உபாசனை பண்ணி அந்த பூஜையை பண்ணி நான் என்னெல்லாம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறேனோ அதை கொடுப்பார் கிருஷ்ணன். அதுதானே அழகு. நம்ம மாத்து குழந்தைக்கு நான் வந்து குழந்தை குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னா பகவான்டே அப்படி தான் நெருங்கணும். குழந்தை மாதிரி தான் அவர்கிட்ட நெடுங் நெருங்கணும். குழந்தை மாதிரி தான் இருப்பார். அதான் அந்த நம்ம இதில் சொல்கிறவாள்லாம் சொல்லுவா, குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிம்பா. ஏன் அப்படின்னா குழந்தை மாதிரி இருப்பார் பகவான். நீ வந்து அதை செய் இதை செய்யினா செய்ய மாட்டார். ஒரு வெண்ணையை கொடு. எங்கள் குருநாதர் ஒரு கீர்த்தனம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு நாமாவளி அது. வெண்ணெய் தருவேன் கண்ணா உன் இரு பதம் தா அப்படின்னு ஒரு பாட்டு. ஒரு வெண்ணையை ஒரு வெண்ணையை கொடுத்துட்டா போகிறோம், கிருஷ்ணன் வந்து தன்னையே கொடுத்துருவார். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஐம்பது பைசா வேணும் ஒரு ரூபா வேணும்னு கேட்கணுமான்னு பகவானே தன்னையே கொடுத்துருவார். அப்படித்தானே குச்சேலனுக்கு அனுகிரகம் பண்ணினார். எத்தனை பேருக்கு அனுகிரகம் பண்ணுறார். கிருஷ்ணாவதாரத்தில் தான் நிறைய தெரியுது அனுகிரகங்கள். மதுரையிலேருந்து பிருந்தாவனத்துலேருந்து மதுரைக்கு வரார். மதுரைக்கு வந்ததும் அங்கே இருக்கக்கூடிய கூனி குப்ஜ சந்தனத்தை கொடுக்குறா. சந்தனத்தை கொடுத்தவொடனே அவருக்கு சாருப்பியத்தையே கொடுக்குறா, அழகை கொடுத்துட்டார். சந்தனத்தை கொடுத்தாங்கிறதுக்காக அழகை கொடுத்தார். அப்போ என்ன தெரியுதுன்னா, சந்தனத்தை யார் கிருஷ்ணனுக்கு உப உபச்சாரமாக சந்தனம் போ கிருஷ்ணனுக்கு அபிஷேகம் பண்ணுறாலோ சந்தனத்தை பகவானுக்கு கொடுக்குறாலோ அவளுக்கு அழகை கொடுப்பாருன்னு தெரியுது. புஷ்பத்தை கொடுக்குறா. புஷ்ப மாலையை கொடுத்தான்னு சொன்னதும் புஷ்பத்தை கிருஷ்ணனுக்கு சாத்தினான் மாலாக்காரன். அதை போட்டுன்றதும் அவனுக்கு என்ன கொடுத்தார்னா அழியாத செல்வத்தை கொடுத்தார். இப்படின்னு நாம் பூஜையில் உபயோகப்படுத்துறது எல்லாத்தையும் கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ண கதையில் வருது.
அப்படி அழகாக இருக்குது. அப்பேற்பட்ட அந்த கிருஷ்ண ஜெயந்தியை நாம் வந்து எப்படி கொண்டாடினாலும் சரி, அவர்கிட்ட எல்லாத்துக்கும் மேலே கிருஷ்ணன்ட்ட என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னான்னா பக்தி தான் முக்கியம். நாம் வந்து கிருஷ்ணனுக்கு வந்து பக்ஷணம் கொடுக்குறோமோ இல்லைன்னா எதை கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, ஒரு துளசியை பறித்து வச்சு கிருஷ்ணா நீ இன்னைக்கு தானே பிறந்த அப்படின்னு நினச்சி கிருஷ்ணன்ட்ட யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ணன்ட்ட ரொம்ப மனசு உருகி பிரார்த்தனை பண்ணுறாலோ அவளுக்கு பகவான் தன்னையே கொடுப்பார் அப்படிங்கிறது தான் கிருஷ்ண ஜெயந்தியினுடைய முக்கியமான கருத்து. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியினுடைய ஒரு அங்கமாக ஒரு ஸ்தோத்திரம், கிருஷ்ண பிரார்த்தனையான ஸ்தோத்திரம். இதை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். வசுதேவசுதம் தேவம்
वसुदेवसुतं देवं
கம்சசானூரமர்தனம்
कंसचाणूरमर्दनम्
தேவகி பரமானந்தம்
देवकी परमानन्दम्
கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
कृष्णं वन्दे जगद्गुरुम्।
சுன்வந்தி திவ்யைஸ்தவைः
शृण्वन्ति दिव्यैस्तवैः
பனிஷ உபனிஷதைः காயந்தி யம் சாமகாः
उपनिषदैः गायन्ति यं सामगाः पश्यन्ति यं योगिनः
யோகினः யஸ்யாந்தன்ன விதுஸ்ஸுராः.
यस्यान्तं न विदुः सुराः।
கிருஷ்ணாய வாசுதேவாய
कृष्णाय वासुदेवाय
கோவிந்தாய நமோ நமஹ.
गोविन्दाय नमो नमः।